Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா old cloth reuse idea தான் பார்க்க போகிறோம். பழைய ஒரு லெகின்ஸ் பேண்ட் தான் எடுத்திருக்கேன். திக்கான பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இனி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மேட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மேட் ரெடி பண்ணுறதுக்கு பனியன் கிளாத் மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. லெகின்ஸ் பேண்ட் இல்லைனா எதனா பனியன் ஓல்டு டிஷர்ட் அப்படி எதனா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நார்மல் கிளாத்தில் இந்த மேட்டு பண்ண முடியாது. இனி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ண இந்த பீஸை ரெண்டு சைடுமாக பிடிச்சி இழுத்து விட்டிங்கன்னா நமக்கு ஒரு கயர் மாதிரி கிடைக்கும். கட் பண்ண எல்லா பீஸையுமே கயர் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இனி வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி மல்டி கலரில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரைட் கலர்ஸாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். என்கிட்ட வந்துட்டு நிறைய ஒயிட் கலரில் தான் இருந்துச்சு. என்கிட்ட இருக்கிற கலரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். பழைய ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்து அதை வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி ஸ்கெயில் யூஸ் பண்ணி நீளமாக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி லைன் போட்டு எடுக்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைன் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா மேலேருந்து கீழ் பக்கமாக லைன் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். ஃபுல்லாக லைன் போட்டு எடுத்தாச்சு. இனி வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். நான் வந்துட்டு 3 பாக்ஸில் ஒரு கலரை வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். அடுத்த 3 பாக்ஸில் வேறு கலர் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மெத்தடில் ஃபுல்லாகவுமே ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். பாக்ஸ் மாதிரி லைன் போட்டு வச்சுருக்கிறதுனால நமக்கு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே கரெக்டாக புரியும். ஃபுல்லாகவே old cloth use பண்ணி தான் இந்த மேட்டர் ரெடி பண்ணுறோம். உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி கிளாத் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி மேட்டெல்லாம் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலே பண்ணோம்னா நம்மளோட காசையும் மிச்சப்படுத்தலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் old cloth reuse ideas நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த மேட்டு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு ஃபுல்லாகவே ஒயிட் மிக்சடாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிம்மாக இருக்குது. நம்ம வந்து கலர்ஃபுல்லான கிளாத்தில் வந்து பண்ணோம் அப்படின்னா இன்னுமே பிரைட்டாக பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற கிளாத்தில் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பிரைட் கலர்ஸ் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே நம்ம வேஸ்ட் மெட்டீரியலில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.